ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம மணி சேவிங்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து தங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்னதாக சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக மூணு மாதத்துக்கு ஒரு முறை தங்கம் வாங்குறதுக்கான ஒரு சேமிப்பு சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். தங்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பேக்கப் சோர்ஸ். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எவ்வளவு தான் பணத்தை வந்து சேமித்தாலும் வந்து இந்த மாதிரி தங்கமாக வாங்கி வைக்கும்போது நம்மளோட கஷ்ட காலங்களில் அடகாவோ இல்லை வந்து வித்தாவோ இதை வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் காலகட்டத்தில் வந்து ஒரு பத்து பவுன் சேமிச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு இடம் வாங்குறதுக்கோ இல்லை ஒரு படிப்பு செலவுக்காகவோ இதை யூஸ் பண்ணும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பேக்கப் சோர்ஸ்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க போகிறோம். இது வரைக்கும் என்னால் தங்கமே வாங்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளோட பிளான் வந்து நான் நூறு மில்லிகிராம்லேருந்தே சொல்லியிருக்கேன். மூணு விதமான இது சொல்லியிருக்கேன். நூறு மில்லிகிராமு, இரநூத்தம்பது மில்லிகிராம், ஐநூறு மில்லிகிராம். ஐநூறு மில்லிகிராம்னா அரை கிராம் வரைக்கும் வாங்குறதுக்கான பிளான் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நூறு மில்லிகிராம் வாங்குகிறோம் அப்படின்னா இன்றைக்கி ரேட்டுக்கு படி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா. அப்போ நூறு மில்லிகிராமுக்கு எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா ப்ளஸ் ரெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வரும். இது நம்ம காயினாக வாங்கும்போது இந்த நூறு மில்லிகிராம் வந்து காயினாக வந்து எல்லா நகை கடைகள்லையுமே கிடைக்கிது, கேட்டு பாருங்கள். அதே போல் இரநூத்தம்பது மில்லிகிராம்னால் நம்மளுக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியும் ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜும் காயினுக்கான வேஸ்டேஜ் வந்து இருக்கும். இதே வந்து ஒரு அரை கிராம் வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா மூவாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி வரும். எல்லா நகைக்குமே வந்து நம்ம டிசைனை பொறுத்து வந்து நம்ம வேஸ்டேஜ் வந்து கொடுத்து வாங்குவோம். ஆனால் காயினுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் மட்டும் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குறது மாதிரி இருக்கும். இந்த மூணு விதமான மில்லிகிராம் தங்கம் வாங்குறதுக்கும் எவ்வளவெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நூறு மில்லிகிராம் தங்கம் வாங்குறதுக்கு எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா ப்ளஸ் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நான் எண்ணூற்றம்பது ரூபா வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எண்ணூற்றம்பது ரூபாயை நம்ம எப்படி சேமிக்க போகிறோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி தங்கம் வாங்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ தொண்ணூறு நாள் வந்து சேமிக்க போகிறோம். எண்ணூற்றம்பது ரூபாயை தொண்ணூறு நாளைக்கு சேமிக்கணும்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா வீதம் சேமித்தாலே நம்மளால் வந்து எவ்வளவு சேமிச்சிருக்க முடியும் அப்படின்னா தொள்ளாயிரம் ரூபாய் சேமிச்சிருக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளால் ஒரு நூறு மில்லிகிராம் காயின் வந்து இந்த மூணு மாதத்தில் நம்மளால் வாங்கியிருக்க முடியும். இதே வந்து ஒரு இரநூத்தம்பது மில்லிகிராம் நம் வந்து நான் மூணு மாதத்துக்கு அப்புறம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இரநூத்தம்பது மில்லிகிராம் அப்படின்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறதையும் ப்ளஸ் ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் ரெண்டையும் சேர்த்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி ரெண்டாயிரத்தி இரநூறுபா. ஏன்னா நம்ம மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் வாங்க போகிறோம். ஸோ முன்ன பின்ன வேரி ஆகும் விலை அப்படிங்கிறதுனால ரவுண்ட் ஆஃப் பண்ணி ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லியிருக்கேன். ஸோ தொண்ணூறு நாள் சேமிக்க போகிறோம். இந்த தொண்ணூறு நாளை வந்து நம்ம வந்து மூணாக பிரிச்சுக்க போகிறோம். நாள் சேமிப்பில் வேணாலும் சேமிக்கலாம். நீங்கள் வந்து டெய்லி டெய்லி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த நாள் சேமிப்பு பண்ணலாம். இல்லை வார சம்பளம் அப்படின்னா வார சேமிப்பு பண்ணலாம். மாத சேமிப்புனா மூணு மாதத்துக்கும் இந்த சேமிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாயை எப்படி நம்ம பிரித்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுபாயை வந்து நம்ம மூணு மாதத்துக்கும் நாள் சேமிப்பு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி வீ இருபத்தஞ்சி ரூபாய் வீதம் சேமிக்கும் போது ஸோ தொண்ணூறு நாளைக்கும் நம்மளால் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து சேமிச்சிருக்க முடியும். இதே நீங்கள் வார சேமிப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மூணு மாதத்துக்கும் தொண்ணூறு நாளைக்கும் வந்து பன்னெண்டு வாரம். ஸோ பன்னெண்டு வாரங்கிறப்போ வாரத்துக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வீதம் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா சேமிச்சிருக்க முடியும். ஸோ நம்மளால் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் தங்கம் வந்து இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் வாங்க முடியும். இதே வந்து நீங்கள் மாத சேமிப்பாக பண்ண போகிறேன், மாதம் மாதம் சம்பளம் எனக்கு வந்து மாத சேமிப்பாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மூணு மாதத்துக்கும் எழு ஒரு மாதத்துக்கு வந்து எழுநூற்றி நாற்பது ரூபா வீதம் எடுத்து வைக்கும்போது நம்மளால் வந்து எவ்வளோ சேமிச்சிருக்க முடியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா சேமிச்சிருக்க முடியும். ஸோ நம்மளோட டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுபா இரநூத்தம்பது மில்லிகிராம் வாங்குறதுக்கு. அதை வந்து இந்த மூணு மெத்தடில் எதை சூஸ் பண்ணி வேணாலும் நீங்கள் சேமிச்சிருக்கலாம். ஸோ எது சூஸ் பண்ணாலுமே உங்களால் இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் இரநூத்தம்பது மில்லிகிராம் வாங்க முடியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேமிக்கணும் அப்படின்னா ஒரு அரை கிராம் வந்து வாங்குறதுக்கு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கிராம் தங்கம் வந்து தொண்ணூறு நாளில் நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறப்போ நான் ரெ நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி நாலாயிரத்தி நூறுரூபாயாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்லியிருக்க அமௌண்ட் ஏன் அப்படின்னா வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி ப்ளஸ் வே விலை வந்து முன்ன பின்ன வேரி ஆகுங்கிறதுனால அதையெல்லாம் பொறுத்து நான் இந்த இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி சொல்லியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் எந்த எவ்வளோ மில்லிகிராம் வாங்க போகிறீங்க, அதில் என்ன மெத்தட் வந்து சூஸ் பண்ண போகிறீங்க, வார சேமிப்பா, நாள் சேமிப்பா, டெய்லி டெய்லி சேமிக்க போகிறீங்களா, இல்லை மாதம் மாதம் சேமிக்க போகிறீங்களாங்கிறத பொறுத்து இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நாலாயிரத்தி நூறுரூபாயை வந்து அரை கிராம் வாங்குறதுக்கு மூணு மாதத்துக்கு அப்புறம் நம்மளால் வாங்க முடியும். அதை எப்படி சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேமிக்க போகிறீங்க, டெய்லி சேமிப்பு பண்ண போகிறீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு ரூபா வீதம் தொண்ணூறு நாளைக்கும் எடுத்து வைக்கும்போது நாலாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா வந்து உங்களால் சேமிச்சிருக்க முடியும். இல்லை நான் வந்து வார சேமிப்பு பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கணும். ஸோ பன்னெண்டு வாரம் சேமிக்க போகிறோம். அப்போ முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வீதம் எடுத்து வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு நாலாயிரத்தி நூற்றி நாலு ரூபா வந்து சேமிச்சிருக்க முடியும். இதே வந்து மாத சேமிப்பு நான் ஒவ்வொரு மாதமும் இதுக்காக ஒதுக்குறேன் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். ஸோ மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வீதம் நீங்கள் எடுத்து வைக்கும்போது நாலாயிரத்தி நூற்றி ஒரு ரூபா வந்து நீங்கள் சேமிச்சிருக்க முடியும். இந்த மாதிரி சேமிச்சிங்க அப்படின்னா மூணு மாதத்தில் உங்களாலேயும் அரை கிராம் தங்கம் வந்து வாங்க முடியும். கண்டிப்பாக வந்து இந்த இதில் ஏதாவது ஒரு நூறு மில்லிகிராமா, இரநூத்தம்பது மில்லிகிராமா, இல்லை அரை கிராம் காயின் வாங்கணுமா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதில் என்ன சேமிப்பு, டெய்லி டெய்லி சேமிக்க போகிறீங்களா, வார சேமிப்பு பண்ண போகிறீங்களா, இல்லை மாத சேமிப்பு பண்ண போகிறீங்களாங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டெய்லி டெய்லி சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக மூணு மாதத்தில் உங்களாலையும் இந்த டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும், உங்களாலையும் தங்கம் வாங்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.